எங்க ஜாதியானா தலையை சீவிடுவாங்க, சில ஜாதியில மூடி மறைப்பாங்க, சிலதுல பஞ்சாயத்து கூட்டுவாங்க. அதெல்லாம் ஏன்? சாந்தனு மகாராஜா ஒரு கீழ் ஜாதி பெண்ணை கட்டிக்கலையா? மறந்து போயிட்டீங்களா சின்னையா? இக்கரைக்கும் அக்கறைக்கும் நீங்கள் போகிறப்ப எல்லாம் எனக்கு ஒவ்வொரு கதையாக சொல்லிக்கிட்டே இருப்பீங்களே. இப்போ நான் சொல்கிறேன், நான் பேசினது தப்பா? தப்புன்னா என்னை மன்னிச்சிடுங்க சின்னையா. நீங்கள் இல்லாமல் என்னால். அவன் காலடியில் விழுந்தாள், விம்மினாள். ஞானா கீழே கிடக்கும் செல்லியை பார்த்தான். காலில் கொலுசு பளபளத்தது. இதோ, இதுதான் அவன் தேடிய துணை, இதுதான் அவன் நாடிய நிழல், இங்குதான் அவன் இளைப்பாற வேண்டும். செல்லியின் தாழ்வு மனப்பான்மையை போக்குவதற்காக அவன் அப்போப்போது சொன்ன கதைகள், காட்டிய பரிவுகள் எல்லாம் இன்று இவனின் உயர்வு மனப்பான்மைக்கு ஒரு